Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆதி வீட்டுக்கு வருவாங்க. விஷயம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு அப்போ பாரதி பண்ண தப்புக்கு போலீஸ் அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டாங்களேன்னு வீட்டில் இருக்க எல்லாரையுமே வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா வந்து ஆதிக்கிட்ட நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்து எதை பற்றிம்மா சொல்கிறீங்க? ஆமாம், எவ்வளோ பணம் சொன்னீங்க? பத்து லட்ச ரூபாய் பணம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு வந்து பாரதியை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை நம்பி நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் நீங்களாக ஒரு முடிவு பண்ணிட்டு பாரதி தான் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு போலீஸை வர வச்சு பாரதி நீங்கள் அரெஸ்ட் பண்ண வச்சது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்து போய் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்து சொல்லிட்டு இருப்பாரு, பத்து லட்ச ரூபாய் பணத்தை பாரதி திருடி இருப்பாங்க, அதை கொண்டு போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட கொடுத்துருப்பாங்க. என்னம்மா பேசுறீங்க, எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, ஆனால் நீங்கள் யாரோ சொல்கிறத நம்பி பாரதி தான் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட வந்து நீங்கள் இப்படி பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு இங்கே பாரு ஆதி, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்துட்டு அம்மா கணக்கில் வர ஐம்பது லட்ச ரூபா பற்றி உங்ககிட்ட நான் கேட்டப்போ இனிமேல் அதை பற்றி நீங்கள் எதுவுமே என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னீங்கல்ல, இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், பாரதியை பற்றி யாருமே தப்பாக பேசக்கூடாது, யாருமே நீங்கள் பேசவும் கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கேட்ட எல்லாருமே அப்படியே ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க, பாரதி என்னோட பொண்டாட்டி, என்னை நம்பி அவள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் யாரும் வந்து எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அந்த கடவுளே வந்து சொன்னால் கூட நீங்கள் சொல்கிற கதையை நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சாரதா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.